இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து வாடகைக்கு வருது. மூணு பெட்ரூம் வந்துடும். மூணு பெட்ரூமே அட்டாச் பாத்ரூம். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். கபோர்டு ஒர்க்லாம் கிடையாது, நார்மலான வீடு தான். வாடகை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினோராயிரம். லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா Trichy ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்தில் வரும். கார் பார்க்கிங் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வரும். கமிஷன் வந்து எட்டாயிரரூவா வரும். வாடகை பதினோராயிரம். Trichy ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்தில் வரும் லொக்கேஷன்.